ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் முந்த போவது யார், அதையும் பார்க்க போறோம். அசத்திய மோடி, அதிர்ச்சியில் உறைந்த எதிர்கட்சிகள், இதுதாண்ட ஆளுமை என்று வியந்த உலக தலைவர்கள், இதையும் இந்த வீடியோவில் சேர்த்தே பார்க்க போறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு பற்றி ஊடகங்களில் பேசிட்டு இருப்பாங்க. அவங்க பேசின விஷயத்தை பற்றி நான் பேசவே போறதில்லை. ஒட்டுமொத்தமாக இது வேறுபாடாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் முழுசாக பாருங்க அப்படின்னு சொல்ல வரேன். ஜம்மு காஷ்மீரில் யாரா வெற்றி பெறுவாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது மெஹபூபா முப்தியினுடைய கட்சியா, பரூக் அப்துல்லாவுடைய கட்சியா, காங்கிரஸா அல்லது பாஜகவா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜம்மு அண்ட் காஷ்மீரில் காங்கிரஸ் தான் எட்ஜி எடுக்கிறது. அதுக்கு காரணம் இருக்கிறது. காஷ்மீரில் பாஜக 28 தொகுதிகளில் வேட்பாளரே போடல. காஷ்மீரில் மொத்தம் 47 தொகுதி. 47 தொகுதியில் 28 தொகுதிகளுக்கு வேட்பாளர் போடலன்னா வெறுமனே 13 தொகுதிகளை மட்டும்தான் பாஜக ஆட்களை போட்டிருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா 370 நீக்கினது ஒரு எதிர்ப்பு அலை காஷ்மீரில் இருக்குது. வீணா களத்தில் இறங்கி உழைப்பை வீண் பண்ண வேண்டாம் அப்படின்னு பாஜக நினைத்திருக்குது. இரண்டாவது, காஷ்மீரில் நான் போட்டிடுறேன் நீ போட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் போட்டியிட்டதன் காரணமாகவும் சீட்டு கொடுக்காதவங்க பாஜகவிலிருந்து தனியே பிரிந்து சென்று சுயேட்சையாக போட்டியிடுவதும் தேவையில்லாமல் வாக்கு சிதறுவதை நாம ஏன் உருவாக்கணும் அப்படின்றதுக்காக காஷ்மீரில் 28 தொகுதிகளில் பாஜக போட்டியிடலை. பாஜகவுடைய போட்டி வேட்பாளர்களும் பாஜக ஆதரவு சுயேட்சைகளும் வந்து காஷ்மீரில் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க வெற்றி பெற்றார்கள் என்றால் பாஜக ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றதுக்காக அவங்களுக்கான வாய்ப்பை காஷ்மீரில் விட்டு கொடுத்திருக்கிறது. ஆனால் ஜம்முவில் பாஜக 43 தொகுதிகளிலும் போட்டியிடுகிறது. ஜம்முவில் மட்டுமே வந்து ரொம்ப தீவிரமாக களத்தில் இறங்கி வேலை பார்த்திருக்கிறது, ஆழமாக உழைத்திருக்கிறது. அதனால் ஜம்முவில் மட்டும் பாஜக 33 தொகுதிகளில் வெற்றி பெறும், 43ல் 33 வெற்றி பெறும் அப்படின்னு வந்து கருத்து கணிப்புகள் சொல்லியிருக்குது. பாஜகவுடைய எண்ணமெல்லாம் ஜம்முவில் வந்து நம்ம வெற்றியை குவித்து விட்டோம் என்றால் காஷ்மீரில் இருக்கக்கூடிய தன்னுடைய ஆதரவாளர்கள் மூலமாக ஆட்சியை பிடிச்சிடலாம், ஆட்சிக்கு தேவை ஒரு 46 இடங்கள் எட்டி விடலாம் என்று நினைக்கிறாங்க. கருத்து கணிப்பும் வந்து ஜம்முவில் 33 இடங்கள் பாஜகவுக்கு, காஷ்மீரில் ஒரு 6 இடங்கள் அல்லது 5 இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தத்தில் காங்கிரஸுக்கும் அந்த இடத்துல பெருசாக வெற்றி கிடைக்காது, பாஜகவுக்கும் வெற்றி கிடைக்காது அப்படின்றதான் கருத்து கணிப்பு வந்திருக்கிறது காஷ்மீரில்.
அங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மெஹபூபா முப்தி, பரூக் அப்துல்லா அவங்க சார்ந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் தேசிய கட்சிகளை தாண்டி அவங்க வெற்றி பெற போறது கிடையாது. அப்படியே மெஹபூபா முப்தி அவர்களாக இருந்தாலும் சரி, பரூக் அப்துல்லா அவர்களாக இருந்தாலும் சரி, வெற்றி பெற்றால் அவங்க காங்கிரஸுக்கு தான் ஆதரவு தெரிவிக்க போறாங்க, கூட்டணியில இல்லை என்றாலும் கூட. அதனால காஷ்மீர்ல பாஜக அதிர்ஷ்டத்தின் காரணமாக ஆட்சி அமைக்கலாம், அரசியல் ரீதியாக ஆட்சி அமைக்க முடியாது. அதையெல்லாம் தாண்டி காஷ்மீர்ல சில விஷயங்களை பேசணுங்க. காங்கிரஸும் ஆட்சியில் இருந்திருக்குது மத்தியில். ஆனால் அப்போதெல்லாம் ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடந்திருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடந்தால் எவ்வளோ வாக்கு சதவீதம் பதிவாகும் தெரியுமா? 1%, 1.5% மட்டும்தான் வாக்கு பதிவாகும். ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான், அது நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கலாம் அல்லது சட்டமன்ற தேர்தலாக இருக்கலாம், எல்லா தேர்தலிலும் 68% மேலாக வாக்கு பதிவாகிறது. நம்ம தமிழகம் அமைதி பூமி அப்படின்னுவாங்க. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மத்திய சென்னையில் 59% தான் வாக்கே பதிவாச்சு. தமிழகம் போன்ற இடங்கள்லேயே வந்து 59% தான் வாக்கு பதிவாகுதுன்னா, ஜம்மு காஷ்மீரில் 68, 67% பதிவாகுதுன்னா, அங்கே ஜனநாயகத்தின் பாதையில் அங்கே இருக்கக்கூடியவர்களை எப்படி மோடி அழைச்சி வந்திருக்கார் பாருங்க. வன்முறைக்குத்தான் இடம் ஜம்மு காஷ்மீரில், ஜனநாயக பாதைக்கு இடமே கிடையாது. அங்கே இருக்கிறவன் அத்தனை பேரை வேலை வெட்டிக்கு போறானா இல்லையோ, இராணுவத்தின் மீது கல்லெறிய போவான். அவனுக்கு பாகிஸ்தான் ஆதரவு அளிக்கும். அதை ஊக்குவிக்கும் விதமாக அங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்க்கும். ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கினாரு, உள்கட்டமைப்பை உயர்த்தினாரு, எல்லோருக்கும் வேலை கிடைச்சது, கல் எறிவதற்கு நேரம் கிடையாது. ஸோ தன்னுடைய பிரதிநிதிகளை வன்முறை காரணமாகவோ பயங்கரவாதத்தின் காரணமாகவோ மதத்தின் அடிப்படையிலோ தன்னுடைய பிரதிநிதிகளையும் தன்னுடைய ஆட்சியாளர்களையும் தேர்ந்தெடுக்க கூடாது. வாக்கு செலுத்தி ஜனநாயக முறையில் உங்களை ஆளக்கூடியவங்களை தேர்ந்தெடுங்க அப்படின்னு ஒரு சூழ்நிலையில ஜம்மு காஷ்மீர்லயே வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் உருவாக்கியிருக்காருன்னா எதிர்கட்சிகள் அதிர்ச்சி அடையாதா? உலக தலைவர்களை பொறுத்த வரைக்கும் 370 நீக்கின பிறகு இந்தியா அல்லோல கொல்லோல படப்போகுது. ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்கள் எல்லாம் இந்தியாவுடைய பிற மாநிலத்துக்கு போயிட்டு வன்முறையை ஏவி விட போறாங்க, இந்தியாவே பத்திக்கிட்டு எரிய போகுது, அதனால 370 திரும்ப கொடுப்பாங்க அப்படின்லாம் நினைச்சாங்க. ஆனால் கடைசியில் நடந்தது என்ன தெரியுமா? அமைதியா தேர்தல் நடந்து எங்க பிரதிநிதிகளை ஜனநாயக முறைப்படி நாங்க தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு மக்கள் ஜனநாயக பாதைக்கு திரும்பிட்டு இராணுவம் களத்தில் இறங்கி சரியா வேலை பார்த்தது. ஜம்மு காஷ்மீர் வரலாற்றிலே வந்து 3 கட்டங்களாக தேர்தல் நடந்தது. இந்த 3 கட்ட தேர்தலும் எந்த விதமான அசம்பாவிதம் இல்லாம, பூத்து கேப்சர் இல்லாம, பூத்துல துப்பாக்கி குண்டு வெடிக்காம, பல பேர் படுகொலை செய்யாம, வாக்குப்பட்டிகள் உடைக்காம அமைதியா தேர்தல் நடந்தேறி இருக்கிறது ஜம்மு காஷ்மீர்ல. இதுதான் மோடியுடைய ஆளுமை.
தீவிரவாதம் மட்டும்தான் அதுக்கு ஒரு தீர்வு அப்படின்னு ஜம்மு காஷ்மீர்ல எல்லாரும் நினைச்சிருந்தாங்க. தீவிரவாதத்தை ஒழிக்கவே முடியாது, பாகிஸ்தான் எல்லையில் இருக்கிறது அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கிடையாது. விவசாயம் செய்யலாம், சுற்றுலா வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் பெருக்கலாம், வேலைக்கு போகலாம், ரோடு போடலாம், ஹோட்டல் கட்டலாம், இப்படி பல்வேறுபட்ட தொழில் நிறுவனங்களை கொண்டு போனதுனால ஜம்மு காஷ்மீர் ஆனது தொழில் துறையின் பக்கம் போயிருக்கிறாங்க, வேலைவாய்ப்பின் பக்கம் போயிருக்காங்க, வன்முறையை கைவிட்டிருக்காங்க. ஆனால் ஜம்மு காஷ்மீரில் வெற்றி பெறுது, வெற்றி பெறாமல் போகுதுப்பா. கிட்டத்தட்ட 70 ஆண்டு கால போராட்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வச்சு அமைதி பூமியாக மோடி அவர்கள் மாற்றிருக்காரு இல்லையா? அதனால ஜம்மு காஷ்மீரில் வேலை பார்த்துருக்குது மத்திய அரசாங்கம். ஸோ அமைதியாக தேர்தல் நடந்ததே வந்து எதிர்கட்சிகளுக்கு அதிர்ச்சி. குழப்பத்தின் மூலமாக வெற்றி பெறலாம் அப்படின்னு நினைச்ச எதிர்கட்சிகளுக்கு அமைதியாக தான் தேர்தல் நடக்கும். வந்து ஓட்டு போட்டால் ஓட்டு போடு, இல்லையா வீட்டில் இரு அப்படின்னு பாடம் நடத்தி ஜம்மு காஷ்மீர் தேர்தலை அமைதியாக நடத்தி முடிச்சிருக்கின்றார். அந்த ஆளுமையை கண்டுதான் உலக தலைவர்களே வியக்கின்றார்கள். மோடி மட்டும் இன்னும் 10 ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்டார் என்றால் இந்தியா உலகத்தினுடைய முதல் பொருளாதாரமாக மாறி போய்விடும் அப்படின்றத ஜம்மு காஷ்மீரினுடைய மிகப்பெரிய மாற்றத்தின் மூலமாக உலக தலைவருக்கு உணர்த்தியிருக்கின்றார். ஒரு தேர்தல் வெற்றி என்பது ஆட்சியாளர்களுக்கு சோர்வை ஏற்படுத்தலாம். ஆனால் பாஜக காணாத தோல்வியும் இல்லை, பாஜக பெறாத வெற்றியும் இல்லை. எதிர்கட்சி வரிசையில் இல்லாத காங்கிரஸ் இன்னைக்கு வெற்றி பெறுதுன்னா ஆறுதலாக இருக்கலாம். ஆனால் 80ல் தொடங்கின கட்சி இவ்வளோ சீக்கிரத்தில் ஆட்சியை பிடிச்சிருக்குன்னா அதெல்லாம் சாதனை தான். அதனால் ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்றால் இன்னொரு துணிச்சலான முடிவை பாஜக எடுக்கும். அங்கே இந்து மதத்தை சார்ந்த ஒருத்தரை தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக ஆக்குவாங்க. ஏன்னா எனக்கு தெரிந்து இவ்வளோ ஆண்டு காலத்தில் ஒரு இந்து தான் மதசார்பு அற்றவனாக வாழ்ந்திருக்கிறான். அதனால் ஒரு இந்து தான் ஜம்மு காஷ்மீரில் முதலமைச்சர் ஆக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது பாஜக சார்பில். அதை தாண்டி ஹரியானாவில் கூட மோடி அவர்கள் அசைத்திருக்கின்றார். காங்கிரஸால் செய்ய முடியாத பல விஷயங்கள் அங்கே செஞ்சிருக்கின்றார். உங்களுக்கே வியப்பாக இருக்கும். அங்கே ஜாட் சமூகத்தை சார்ந்தவங்க எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடு அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஜாட் சமூகத்துக்கு இடஒதுக்கீடு கொடுத்தா மீண்டும் ஒரு மணிப்பூராக ஹரியானாவை மாற்றக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறாங்க. மணிப்பூரில் கவுஹாத்தி நீதிமன்றமானது அங்கே இருக்கக்கூடிய மேத்தி மக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்துருச்சு. ஆனால் குக்கி சமூகமோ மேத்தி சமூகமோ இன்னைக்கு வரைக்கும் எப்படி நாங்கள் பழங்குடி, மேத்தி சமூகத்துக்கு மட்டும் எப்படி வந்து பழங்குடியர் அந்தஸ்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த நிலை ஹரியானாவில் இருக்கக்கூடாது என்பதில் பாஜக தெளிவாக இருக்கிறது. ஜாட் சமூகம் ஹரியானாவில் பெரும்பான்மையாக இருந்தால் கூட அடா அவங்களுக்கு இடஒதுக்கீடு கேட்குறாங்க, கொடுக்கலையே, நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டாங்களே அப்படின்னு நினச்சி அவங்க இடஒதுக்கீடு தந்தில்லை, அடிபணிந்தில்லை. மாநிலத்தினுடைய எதிர்காலத்தை அவங்க யோசிச்சிருக்கிறாங்க. அதில் தோல்வி வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு முடிவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோடி அவர்கள் துணிச்சலாக எடுத்திருக்கிறாருங்க. இரண்டாவது, அங்கே ஜாட் சமூகத்தை சார்ந்த மனோகர்லால் கட்டார் அவர் தான் முதலமைச்சராக இருந்தார். ஆனால் அவரை கடந்த மார்ச் மாதம் தூக்கிட்டு ஒரு தலித்தை போட்டிருக்காங்க, நயாப் சிங் சைனி அவர்களை. இந்த துணிச்சலான முடிவை யாராவது எடுக்க முடியுமா? பாஜக தலித்துகளுக்கு எதிரான கட்சி அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் தலித்தையே வந்து ஜாட் சமூகம் அதிகமாக இருக்கக்கூடிய ஹரியானாவில் முதலமைச்சராக போட்டிருக்காங்கன்னா அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்க தான் செய்யுது. ஜாட் சமூகத்தை காங்கிரஸ் குளிர்வித்தால் அதுக்கு இணையாக இருக்கக்கூடிய பட்டியலின சமூகத்தை நாம குளிர்வித்து நம் பக்கம் வாக்குகளை இழுக்கலாம் அப்படின்னு பாஜக கணக்கு போட்டுக்கலாம். இருந்தாலும் தலித்த முதலமைச்சராக்குவது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால பாஜக ஹரியானாவிலும் சாதித்து தான் இருக்குது. இரண்டாவது, காங்கிரசினுடைய தவறான பிரச்சாரம், இலவசங்கள், அக்னிவீர் திட்டம் என்பது எதை அடிப்படையாக கொண்டது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அக்னிவீர் திட்டமானது சர்ச்சையாக்கப்பட்டது, வேளாண் சட்டங்கள் சர்ச்சையாக்கப்பட்டது. இப்படி நம்ம மோடிக்கு எதிராக பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் தலை தூக்கி இருக்குது. அதுவும் இல்லாமல் 10 ஆண்டு காலம் வந்து ஹரியானாவில் பாஜக ஆட்சியில் இருந்திருக்குது. அந்த எதிர்ப்பும் அந்த இடத்துல இருக்கும். அதையெல்லாம் தாண்டி ஹரியானாவில் பாஜகவை எதிர்த்து கிட்டத்தட்ட 16 பேர் போட்டியிடுகின்றார்கள், 90 பேர் வேட்பாளரில். அதனால் ஹரியானாவில் பாஜகவுக்கு பின்னடைவு இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி ஒரு நம்பிக்கை பாஜகவுக்கு இருக்கத்தான் செய்யுது. ஸோ யாரிடமும் மண்டியிடாத மோடியினுடைய ஆளுமை உலக தலைவர்களையும் சரி உள்ளூர் தலைவர்களையும் சரி விழப்பில் ஆழ்த்தி இருக்கிறது. இன்னொன்று, நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கல. அவ்வளோதான் மோடியுடைய செல்வாக்கு, அவங்கள முன்னிறுத்த மாட்டாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் காஷ்மீர்லையும் சரி ஹரியானாவிலையும் சரி அதே மோடியை தான் முன்னிறுத்துகின்றார்கள். அதனால் மோடியுடைய செல்வாக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறதுக்கு கிடையாது. மோடியுடைய செல்வாக்கு வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு பாஜக நம்புது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு காங்கிரஸுக்கு 56 இடங்கள் கிடைக்கும். ஹரியானாவினுடைய மொத்த 90 தொகுதியில் காங்கிரஸுக்கு 56 இடங்கள் கிடைக்கும், பாஜகவுக்கு 23 இடங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாஜக இன்னும் பல விஷயங்களை கணக்கிட்டு தான் ஹரியானாவில் மூன்றாவது முறையாக வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கணக்குன்னு பார்க்கும்பொழுது ஆம் ஆத்மி பார்ட்டியானது தனியாக நிற்குது. அதே மாதிரி பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டியும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் தனியாக நிற்கிறாங்க. அதனால் வாக்குகள் பிரியும் அப்படின்னு பாஜக நினைக்கிறது. ஆனால் பாஜகவில் இருந்த உட்கட்சி பூசலை விட காங்கிரஸில் ஏகப்பட்ட உட்கட்சி பூசல் இருக்கிறது. முதலமைச்சர் வேட்பாளர்கள் 3 பேர் ஹரியானாவில் காங்கிரஸில் 3 பேரும் 3 திசையை நோக்கி பிரச்சாரம் பண்ணாங்க. அதனால் உட்கட்சி பூசலினாலும் பல கட்சிகள் தனித்து போட்டியிடுவதனாலும் பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் பிரியும். அதனால் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கடந்த காலங்களில் தேர்தல் கருத்து கணிப்புகள் வந்திருக்கிறது. வந்திருந்தாலும் பாஜகவுக்கு ஆதரவாகத்தான் கருத்து கணிப்புகள் சொன்னாங்க. ஆனால் அவங்க தெரிவித்த தொகுதிகளுடைய எண்ணிக்கை தான் மாற்றமாக வந்தது. அது எல்லா இடத்துலையும் தேர்தல் கருத்து கணிப்பு வருகின்ற போது ஊடகங்கள் ஒரு எண்ணிக்கை சொல்லும், ஆனால் ரிசல்ட்டு வேறு எண்ணிக்கை காட்டும். அதே மாதிரி தான் ஹரியானாவிலும் வந்து கடந்த காலங்களில் பாஜக வெற்றி பெறும்னு சொன்னாங்க, வெற்றி பெற்றிருக்குது. இப்போ காங்கிரஸ் வெற்றி பெறும்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தது பாஜக, அதனால் காங்கிரஸ் அந்த இடத்துல வெற்றி பெறும். உடனடியாக இந்தியா முழுவதும் காங்கிரசுடைய செல்வாக்கு உயர்ந்து போச்சு. ராகுல் காந்தி ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டாரு, அந்தந்த மாநில பிரச்சனையை பேசுறாரு, அதை வச்சு மோடி அட்டாக் பண்றாரு. மாநில பிரச்சனையை நம்ம ராகுல் காந்தி பேசுவதன் காரணமாக அந்த மக்கள் ராகுல் காந்தி எடுத்து கொண்டாடுகின்றார்கள், அதனால தான் வெற்றி பெறுது, இதெல்லாம் ராகுல் ஆளுமை அப்படின்னு சொன்னா, அங்க பாஜகவுக்கு ஒரு தொகுதி கூட இல்லாம ஸ்வீப் பண்ணார்னு வச்சுங்களேன் மோடி மாதிரி. அது ராகுல் காந்தியுடைய ஆளுமை. என்ன ஒன்று, நாடாளுமன்ற தேர்தலில் ஹரியானாவில் பாஜகவுக்கு 5 இடங்கள், அதே மாதிரி காங்கிரஸுக்கு 5 இடங்கள். அதுவும் ஹரியானாவில் காங்கிரஸ் வெற்றி பெறும் என்ற மனநிலையை மக்களுக்கு உருவாக்கி இருக்குது. அதனால் ஹரியானாவில் ஆட்சி மாற்றம் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஜம்மு காஷ்மீரில் அப்படி உறுதியாக சொல்லலை. இந்த மாதிரி நாட்டினுடைய எதிர்கால கட்டமைப்புக்காக சிந்தித்து செயல்படுகின்ற மோடிக்கு வெற்றியோ தோல்வியோ ஒருபோதும் பாதிக்காது. அதனால் ஒரு பக்கம் இழப்பென்றால் இன்னொரு பக்கம் பாஜக வெற்றியை தருவதற்கு மக்கள் காத்திருக்கின்றார்கள். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஹரியானாவில் நமக்கு எதிராக மக்கள் இருக்கிறாங்க என்ற விஷயத்தை தெரிந்தே தான் பாஜக தேர்தலை சந்தித்திருக்கிறது. அதனால் ஹரியானாவினுடைய கருத்து கணிப்புகளை பொய்யாக்கும் பாஜக அப்படின்றது எல்லாருடைய கருத்தாக இருக்குது. என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்னு நம்மளும் பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.